தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
என்ன சர்ச்சை உங்களுக்கு? சர்ச்சை என்ன உங்களுக்கு? என்ன சர்ச்சை? யானை ஸ்பெயின்ல தான் இருக்கா? எங்க ஊர்ல இல்லையா?
மலருக்கும் அதே இஷ்யூ தான் போயிருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது தம்பி. நான் ஒண்ணு கேக்குறேன், உங்க மனச்சான்றை தொட்டு பேசுங்க. அதன் மனச்சான்றுக்கு பயந்து பேசுங்க. யானை யாராவது ஒரு தனி மனிதனுக்கோ ஒரு மாநிலத்திற்கோ ஒரு கட்சிக்கோ சொந்தமா தம்பி? தம்பி, எங்களுடைய மரபு யானை படை வச்சு போர்ல வென்று வாகை மலரை சூடுவது, வெற்றி வாகை சூடுவது. நீ புறநானூறு படி, அது தெரியும். அதுல அவர் வச்சிருக்காரு. ஏ உனக்கு என்ன பிரச்சனை? அவன் கொடியா அவன் பிரச்சனை. தமிழீழ விடுதலைக்கான அரசியல் எனக்கு நேர்ந்து விட்டுருக்கா? எனக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா? இல்ல நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க தான் சொல்றீங்கள. கோடி கோடியா காசு வருது, அதனால சீமான் ஆதரிச்சு பேசுறாருன்னு எனக்கு வருதுன்னு தெரியுதுல. பிளீஸ் நீங்களும் ஆதரிச்சு பேசுங்க. உங்களுக்கு கேஸ் வருதா இல்ல கேஸ் வருதான்னு பாப்போம்.
விஜய் நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கொடி அறிமுகம். அதுக்குள்ள பல சர்ச்சைகள் கிளம்பிருக்கு.
என்ன சர்ச்சை உங்களுக்கு? சர்ச்சை என்ன உங்களுக்கு? என்ன சர்ச்சை? யானை ஸ்பெயின்ல தான் இருக்கா? எங்க ஊர்ல இல்லையா?
மலருக்கும் அதே இஷ்யூ தான் போயிருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது தம்பி. நான் ஒண்ணு கேக்குறேன், உங்க மனச்சான்றை தொட்டு பேசுங்க. அதன் மனச்சான்றுக்கு பயந்து பேசுங்க. யானை யாராவது ஒரு தனி மனிதனுக்கோ ஒரு மாநிலத்திற்கோ ஒரு கட்சிக்கோ சொந்தமா தம்பி?
சார், அவங்க வந்து நாங்க தேர்தல் ஆணையத்துல வந்து நாங்க உத்தரவு வாங்கி வச்சிருக்கோம்னு சொல்றாங்க சார்.
தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இதை யாரும் பயன்படுத்தக்கூடாது என்கிட்ட கூட தான் பேசுனாங்க. நான் வந்து புலிய கேட்டேன், இருப்பா அது தேசிய விலங்குன்னாங்க. சரி மயிலை கொடுங்க, தேசிய பறவைன்னாங்க. அப்ப ஏன் பிஜேபிக்கு தேசிய மலரை கொடுத்தா என்ன பதில் இருந்ததா அவன்கிட்ட?
உங்களுக்கு கொடிதான் பிரச்சனை, கொடிதான் பிரச்சனை உங்களுக்கு.
ஆமா பிரச்சனை வேற. நீங்க யானையில அப்படி பார்த்தா எங்க பரம்பரையில எங்களுக்கு குதிரைப்படை கிடையாது, நாங்க யானை படை தான். எங்க முன்னோன் அருண்மொழி சோழனுங்கிற அந்த ராஜராஜ சோழன் 60,000 யானைகளை கொண்ட படை வச்சிருந்தான். அவன் வெளிநாட்டு எங்க பாட்டன் சண்டையே போடல, ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க. எல்லாம் குதிரையில வந்து நின்னுகிட்டு இருந்தான். அவ்வளவு பெரிய யானை படையை கொண்டு வரிசையா நிறுத்தி அப்படி வேலோட வாளோட நின்னவன அப்படி பார்த்தான். யானை ரெண்டு காலையும் தூக்கி முன்னங்காலை தூக்கி ஒரு பிளிருச்சு, எல்லாம் கீழே போட்டு கும்பிட்டான். அருண்மொழி எங்களை ஆள விட்டுருந்துட்டு பல படைகளை போர்களை வென்றது அப்படிதான். நாங்க எங்களை எதிர்க்கவே இல்லை, எதிரி சரணடைஞ்சிட்டான். அவன் அந்த உரிமையை அவன் என் தம்பிக்கு இல்லையா யானையை வைக்கிறதுக்கு? என்ன என்ன இப்ப என் கொடியில புலி இருக்குது, புலி என் கொடியா? என் பரம்பரை கொடி. கரிகால் சோழன் இருந்து அருண்மொழியிலிருந்து அரசியல் இருந்து எல்லாம் வச்சிருந்தது.
அதே மாதிரி அந்த கொடியில மலர் வந்து அது வந்து வாகை மலர் இல்ல, தூங்கு மூஞ்சி மலர் அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
உனக்கு தூங்கு முஞ்சிருக்கு, தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை தம்பி? எங்களுடைய மரபு யானை படை வச்சு போர்ல வென்று வாகை மலரை சூடுவது, வெற்றி வாகை சூடுவது. நீ புறநானூறு படி, அது தெரியும். அதுல அவர் வச்சிருக்காரு. ஏ உனக்கு என்ன பிரச்சனை? அவன் கொடியா அவன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை?
வச்சிருக்கனால அரசியல்ல தான் விஜய் முன்னெடுப்பாரா, இல்ல இந்த மாதிரி திராவிட அரசியல்ல நோக்கி சார்ந்து?
தம்பி எடுக்கலைன்னா அண்ணன் எடுக்கிறேன். இப்ப ஈழ இது உங்களுக்கு தமிழ் ஈழத்தை நோக்கி அண்ணன் எடுக்கிறேன், அண்ணன் எடுக்கிறேன்.
அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது ஒண்ணும் இல்லையே.
விஜய் தமிழ் அரசியல்
தமிழ் ஈழ விடுதலைக்கான அரசியல் எனக்கு நேர்ந்து விட்டுருக்கா? எனக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா? இல்ல நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க தான் சொல்றீங்கள கோடி கோடியா காசு வருது, அதனால சீமான் ஆதரிச்சு பேசுறாருன்னு எனக்கு வருதுன்னு தெரியுதுல. பிளீஸ் நீங்களும் ஆதரிச்சு பேசுங்க. உங்களுக்கு கேஸ் வருதா இல்ல கேஸ் வருதான்னு பாப்போம். என்ன தம்பி
போர்க்கள காட்சிகளை ஒரு பாடல்ல வச்சிருக்காரு. கட்சியின் கொடியில வந்து போர் களத்துல பயன்படுத்தி யானைகள் வந்து வாகை மலர் போர்க்களத்துல பயன்படுத்தினா வாகை மலர். இதை தொடர்ந்து தமிழர்களுடைய பண்பாடு படி வைக்கிறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அமைதி. நான் வரவேற்க தமிழருடைய பண்பாட்டு மீட்சி தானங்க நமக்கு தேவைப்படுது. பண்பாட்டு மரபுப்படி ஒரு கொடியை வடிவமைக்கிறத நீங்க பாராட்டணும். இங்க பாருங்க, எங்களுடைய பாட்டன்கள், எங்களுடைய மூதாதைகள் மாப்போசியிலிருந்து சீப்பாயத்தன எல்லாம் அலைமாகடன் நிலம் வானிலுன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உமது அதிகாரம் நிறுவாய் என்று எங்களுடைய புரட்சி பாவலர் எங்க தாத்தா பாடின பாட்டுக்கேற்ப அது மாதிரி ஒரு கொடியை வடிவமைச்சான். ஆகாயம், மண்ணு, கடல் எல்லாத்தையும். அதுதான் நாங்க தமிழ்நாட்டு கொடியா வச்சிருக்கோம். அன்னைக்கு ஐயா காமராஜர்லாம் இருக்கும்போது, முதலமைச்சரா இருக்கும்போது இதே மாநகராட்சி கட்டண ரிப்பன் மாளிகையில அந்த கொடி பறக்க விடப்பட்டது. இன்னைக்கு நாங்க அந்த கொடியை அப்படி தூக்கி பிடிக்கும் போது திராவிடர்கள் கொடியை ஏத்த விடுறது இல்ல, எங்க மேல வழக்கு, எண்ணற்ற வழக்கு. தமிழ்நாட்டு கொடி அது என்ன கொடி? சேரனுடைய வில்லம்பு, பாண்டியனுடைய மீன், சோழனுடைய புலி, இது மூணையும் ஒன்னா வச்சு ஒரு கொடி. இது எங்க பரம்பரை கொடி. அதை ஏந்துறதுக்கு தடுக்கிற மாதிரி உங்களுக்கு வைத்தறிச்சல். அதுல அவன் வந்து இப்ப அவர் வந்து யானை வந்துடுச்சு, யானை ஏதோ ஆப்பிரிக்காவுக்கு மட்டும் சொந்த மாதிரியும், வாகை மலர் இங்க யாருக்கோ ஒருத்தனுக்கு சொந்த மாதிரியும்,
போர்க்களத்து மிக்கார் சேருவன்றது வாகைன்னு நம்ம முன்னோர்கள்.
அதான் அந்த பாடல்ல வந்து இரண்டு வெள்ளை யானை வந்து இரண்டு கருப்பு யானைகளை வீழ்த்துற மாதிரியான காட்சிகள் இருக்கு. இது எதை குறிக்கிறாங்க?
ஏதோ ஏதோ ஒண்ணு வச்சுக்க. ஒரு ரெண்டு இந்த வெள்ளை யானை, ஒரு ரெண்டு கருப்பு யானை வச்சா இன்னும் ஒரு 4 கருப்பு யானை வந்து வெள்ளை யானை வீழ்த்தும். இவ்வளவுதானே.
2026ங்கிறது தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் திராவிடம் தான் நினைக்கிறீங்களா? 2026ங்கிறது
இதுல என்ன சந்தேகம்? இப்பவே நடக்குதா இல்லையா?
விஜய்ங்கிறது ஒரு பேச்சா இருக்கு.
டிஎம்கே வெர்சஸ் என்டிகே சண்டை நடக்குதா இல்லையா? உனக்கு கோட்பாடு என்ன இருக்குது? இந்தியம் ஒரு கற்பிதம், திராவிடம் ஒரு கற்பிதம். இங்க இருந்தது தமிழ் தேசம்தான். நான் சொல்லல, புரட்சியாளர் அம்பேத்கரை விட அறிவு ஆசான் எவனும் இல்லை. அவரே சொல்றார், இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள், என்னுடைய மூதாதைகளின் மொழி கூட தமிழ் தான் என்று. இப்ப இது யார் தேசம்? ஏன் தேசம்? துணை கண்ட முழுமைக்கும் பரவி வாழ்ந்தது நாங்க. இப்ப இது நாடு தமிழ்நாடு. இங்கு வாழ்கிற மக்களினுடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, பெண்ணிய உரிமை, பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், மலை வளம், கடல் வளம், மண் வளம் இவற்றை காப்பது, இதுக்கெல்லாம் ஒரு அரசியல். தமிழ் தேசம், தமிழ் தேச அரசியல். இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
அதே விஜய் வந்து இடம் சார்ந்த அரசியலையும் ஈடுபட மாட்டேன்,
அது இருக்கலாம். அதுல வந்து தம்பிக்கு தெளிவா இன்னும் விளக்கணும். அவரு இடம் சார்ந்த அரசியலை தம்பி செய்யலன்னா அண்ணன் செய்யறேன். நாங்க ஒரு கோட்பாடை வச்சிருக்கோம், இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். முதல்ல உன் இடத்தினை உறுதி செய், இனத்தை முன்னிறுத்தி இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். இதை நாங்க கற்றுக்கொண்ட கோட்பாடு. அது தம்பி சொல்றாரு எல்லாத்தையும் கடந்து மானுடம் பேசணும்னு. அதை எங்கள் முன்னோர்கள் பேசினதான். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னு பண்ணது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எங்கள் வேதம் கற்பிக்குது. காக்கை குருவி எங்கள் சாதின்னு பாடுது எங்க பெரும்பாவளன் பாரதி. அப்படி மானுடம் பேசிய இனத்தின் மக்கள், அதையும் தாண்டி உயிர்மை நேயம் போற்றிய இனத்தின் மக்கள். அவர் அதையும் தாண்டி மானுடத்தை நேசிக்கணும்ன்றாரு. அதுக்கு சான்று இப்போ கல்கத்தாவில செத்து போனவ என் தங்கச்சி ஒண்ணு, என் கூட பிறந்தவள என் அக்கா தங்கச்சி ஒண்ணும் இல்லை, அவளும் எங்களை மால சக மானுடச்சி ஒரு மனுஷி. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான். அந்த அடிப்படையில தான் நாங்க சிரியாவில் நடந்த தாக்குதலுக்கும் போராடினோம், ஈராக்கில் நடந்த வன்முறைக்கும் போராடினோம், எல்லாத்துக்கும் போராடுவதற்கு காரணம் ஒன்ன நீங்க தெரிஞ்சுக்கணும். உடலில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் கண் அழுகும், உலகில் எங்கு காயம்பட்டாலும் தமிழன் மண் அழுகும். அதான் நாங்க.
ஒரு புறம் தமிழ் தேசியம் பேசிட்டு இடம் சார்ந்த அரசியல பிரிவினைவாத இடம் சார்ந்த அரசியல விஜய் முன்னெடுக்கும் போது அவருக்கு அந்த புரிதல் இன்மை இருக்குன்னு.
அப்படி இல்லை தம்பி வந்து எங்களை போல நாங்க தமிழ் தேசிய அரசியல்னு அவர் பேசல. ஒரு வேளை அவருக்கு வந்து இந்தியாங்கிற ஒரு நாடு இருக்கணும், இறை அண்மை கொண்ட நாடா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கலாம். அதெல்லாம் இதை வந்து நான் பேச முடியாது. நான் என் தம்பிக்கு டப்பிங் பேசுற வந்தவன் இல்லை. அவர்கிட்டே கேளுங்க. அவர் மாநாட்டுக்கு அப்புறம்
எது நல்லதுன்னு நினைக்கிறீங்க? ஏதோ ஒரு அரசியல் தமிழ்நாடு அரசியல்
எங்களுக்கு நாங்க செய்யற அரசியல் தான் நல்லது, அதான் சரியானது.
அதே அரசியலா அவர்
அதெல்லாம் அது எது நல்லதுன்னா இது நல்லது
அதே அரசியலா அவர் முன்னெடுக்கணும். அதான் கேட்கிறேன்.
அப்படி நான் எப்படி நிர்பந்திக்க தம்பி? அவருடைய கோட்பாடு கொள்கை வேறு, எங்களுடைய கோட்பாடு கொள்கை வேறு. எங்கள் முன்னவர்கள் வகுத்து தந்த பகுத்து வச்ச பாதையில நாங்க நடக்கிறோம். அதை நீங்க நடக்கணும்னு சொல்ல முடியாது. எனக்கு பிடிச்ச சாப்பாடை நான் சாப்பிட்றேன், உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு வலுக்கட்டாயம் இதை சாப்பிடணும்னு ஊட்டி விட்டா நீங்க என் மேலதான் காரி உமிழ்ந்து விடுவீங்க. அதை நான் செய்ய தயாரா இல்லை.
ஓகே. ஆனா அவருடைய பவுன்சர் அரசியல தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு விஜய். மக்கள்கிட்ட இன்னும் நெருங்குறதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க இப்ப என் தம்பி தலைவர் ஆயிட்டாரு. இந்த கேள்வியில என் தம்பிகிட்ட தான் கேட்கணும். இப்ப அல்ல அவருடைய செய்தி தொடர்பாளர்கிட்ட கேட்கணும். இப்ப நாங்க வந்தது எங்களுடைய மருத்துவ பாசறையும் மகளிர் பாசறையும் தங்கச்சி கல்கத்தால வன்முறை செய்து கொலை செய்யப்பட்ட அந்த கொடுஞ்செயலை கண்டிச்சு அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அந்த மாநில அரசு, மத்தியில் ஆள்ற இந்திய ஒன்றிய அரசு, இங்க இருக்கிற நம்முடைய மாநில அரசுக்கு அதுக்கு அழுத்தம் கொடுக்கணும்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.